ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். வியாழன் ஷிரடி சாய்பாபா பல்லக்கு ஊர்வலம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். லைவ்ல எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். பாபாவுக்கு நடைபெறும் பல்லக்கு ஊர்வலம் தான் இப்போ நம்ம எல்லாரும் பார்க்க போகிறோம் ஷிரடியில இருந்து. Sir sir please sir.
फिर लोग खड़े रहेंगे तो हमको प्रॉब्लम हो जाएगी।
சாய் பல்லக்கில் வர போகிறாங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இது வந்து நான்காவது வாரமாக நம்ம வந்து ஷிரடியில் பல்லக்கு ஊர்வலம் வந்து லைவ்ல வந்து போட்டுட்டு இருக்கோம். நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாரம் வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு சரியா ஒன்பதே காலுக்கு வந்து லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த பல்லக்கு ஊர்வலத்தில் கலந்துக்கலாம். இப்போ இங்கே இவ்வளோ மக்கள் உட்காந்துருக்காங்களா, இவங்களோட ஆத்மார்த்தமாக நீங்களும் உட்காந்து இப்போ பல்லக்கு ஊர்வலத்தை வந்து பார்க்க போறீங்க. பாபா இப்போ துவாரகாமாயிலிருந்து சாவடிக்கு போகிற வரைக்கும் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. இப்போ சமாதி மந்திர்லேருந்து பாபா வந்து பல்லக்கில் துவாரகாமாய்க்கு வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து ச- துவாரகாமாயிலிருந்து சாவடிக்கு போகும்போது அந்த பல்லக்கு முழுவதுமாக நீங்கள் வந்து பார்ப்பீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஆனால் நீங்கள் வீடியோலாம் கிளியராக இருக்கா?
நீங்களாம் ஷீரடிக்கு வந்திருக்கீங்களா? இப்போ லைவ் பார்த்துட்டு இருக்கீங்களா? நீங்கள் இங்கே ஷீரடிக்கு வந்து இந்த மாதிரி பல்லக்கு ஊர்வலம்லாம் நேரில் பார்த்துருக்கீங்களா இதுக்கு முன்னாடி? காயத்ரி அக்கா வந்து இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சாந்தி ஜெயச்சந்திரன் அக்காவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சாய் அப்படிங்கிறவரும் நோ பிரதர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால என்ன, நீங்க எங்கெல்லாம் சாயோட நாமத்தை ஜெபம் பண்ணீங்களோ அந்த இடம் ஷீரடியாவே மாறிடும். சாய் உங்க கூடவே இருப்பாரு. உடல் ரீதியா நீங்க ஷீரடிக்கு வரலைனாலும் ஒவ்வொருத்தரும் நீங்க ஆத்மார்த்தமா ஷீரடியில தான் இருக்கீங்க. ஏன்னா தொடர்ந்து ஷீரடியில நடக்கிற பாராயணத்துல கலந்துகிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம லைவா வந்து வார வாரம் பால்கி ஊர்வலம் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. சாயோட அருளும் ஆசியும் இருக்கிறதுனால தான் இது எல்லாமே உங்க கண்ணுல பட்டுட்டு இருக்கு. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் உங்க சொந்தக்காரங்க, சாய் டிவோட்டிஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்ப்பாங்களா லைவ்ல. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஷீரடிக்கு வராதவங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா கூடிய சீக்கிரம் இப்ப ஆத்மார்த்தமா நீங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க பிசிக்கலா உடல் ரீதியாகவும் ஷீரடிக்கு வருவீங்க. இங்க மக்களோட மக்களா உட்காந்து பல்லக்கு ஊர்வலம் எல்லாமே பார்ப்பீங்க. பாபா ஆரத்தி எல்லாத்தையும் பார்ப்பீங்க. எல்லாமே நடக்கும்.
சாய் துவாரகாமாய்க்கு வந்துட்டாரு பாருங்க. கொடை எடுத்துட்டு போவாங்க. பல்லக்குல கீழே இருக்காங்க, நமக்கு தெரியல. ஆனா துவாரகாமாயிலேருந்து வெளியே வரும்போது தெரியும். சாய் வந்து இப்ப துவாரகாமாய்க்கு போயிட்டாங்க. பல்லக்கை தூக்கிட்டு துவாரகாமாய்க்குள்ள போயிட்டாங்க. துவாரகாமாயிலேருந்து வெளியே வரும்போது ரொம்ப கிளியரா பல்லக்கு நீங்க பார்க்கலாம். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்போ வந்து கீர்த்தனைகள்லாம் பாடுவாங்க. இந்த கீர்த்தனையில நீங்களும் கலந்துக்கோங்க. சாயோட நாமத்தை ஜெபம் பண்ணிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச கீர்த்தனைகள்லாம் பாடிக்கிட்டு இருங்க. பாபா வந்து இப்போ துவாரகாமாயிலேருந்து வெளியே வரும்போது வெளியே வரும்போது உங்களுக்கு வந்து பல்லக்கு வந்து முழுவதுமாக தெரியும். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அது வரைக்கும் இப்போ எல்லாரும் இங்கே சேர்ந்து கீர்த்தனைகள்லாம் பாட போகிறாங்க. அதில் நீங்களும் கலந்துக்கோங்க. ஓம் சாய்ராம்.
जय जय राम कृष्ण हरे, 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 जय जय राम कृष्ण, जय जय राम कृष्ण हरे, जय जय राम। रूप पाहता लोचनी, रूप पाहता लोचनी, सुख झाले ओ साजनी, तोहा विठ्ठल बरवा, तोहा विठ्ठल बरवा. सुख झाले ओ साजनी, तोहा विठ्ठल बरवा, तोहा विठ्ठल बरवा, तोहा माधव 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 बरवा, तोहा विठ्ठल बरवा, तोहा विठ्ठल बरवा.
सोहा माधव बरवा, सोहा विठ्ठल बरवा, सोहा विठ्ठल बरवा.
बहुत सुकृतांची जोडी,
आ बहुत सुकृतांची जोडी,
म्हणून विठ्ठले आवडे, तो हा विठ्ठल बरवा, तो हा विठ्ठल बरवा.
म्हणून
பாபாவோட கீர்த்தனைகள்லாம் கேட்டுக்கிட்டு நீங்களும் அப்படியே பாடிக்கிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. பாபா இப்போ துவாரகாமாயிலிருந்து சாவடிக்கு போவாங்க. போகும்போது பாபா பல்லக்கில் போகிறது முழுவதுமாக தெரியும். அதனால பல்லக்கு தரிசனம் பார்க்குற வரைக்கும் வீடியோவை கட் பண்ணாமல் லைவ்ல இந்த மக்களோட மக்களாக ஒன்றா இணைந்து இந்த தரிசனத்தை வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். எல்லாரும் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நாலு மணி நேரமாக உட்காந்துருக்காங்க. நம்ம வந்து வீடியோ மூலமாக ஒரு பத்து நிமிஷம் மட்டும் தான் வெயிட் பண்ண போகிறோம். அதனால தயவு செய்து கட் பண்ணாதீங்க, முழுவதுமாக பாருங்க.
तो हा माधव बरवा, तो हा विठ्ठल बरवा, तो हा विठ्ठल बरवा.
सोहा माधव बरवा, सोहा विठ्ठल बरवा, सोहा विठ्ठल बरवा.
सर्व सुखांचे आगर,
आ सर्व सुखाचे आगर,
बाप रखुमा देवी वर, तो हा विठ्ठल बरवा, तो हा विठ्ठल बरवा.
बाप रखुमा देवी वर, सोहा विठ्ठल बरवा, सोहा विठ्ठल बरवा.
तो हा माधव बरवा,
सोहा माधव बरवा,
तो हा माधव बरवा,
सोहा माधव बरवा,
तो हा माधव बरवा, तो हा विठ्ठल बरवा, तो हा विठ्ठल बरवा.
सोहा माधव बरवा, सोहा विठ्ठल बरवा, सोहा विठ्ठल बरवा.
श्री साई नाम सुखदाई,
श्री साई नाम सुखदाई, श्री साई नाम सुखदाई,
श्री साई नाम सुखदाई।
साई नाम के दो अक्षर में,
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 सब सुख शांति समाई,
सब सुख शांति समाई,
हाँ सब सुख शांति समाई,
सब सुख शांति समाई।
श्री साई नाम सुखदाई, श्री साई नाम सुखदाई,
श्री साई नाम सुखदाई, श्री साई नाम सुखदाई।
हिंदू मुस्लिम सिख ईसाई,
हिंदू मुस्लिम सिख ईसाई,
हिंदू मुस्लिम सिख ईसाई,
हिंदू मुस्लिम सिख ईसाई,
सबको लागी आस तुम्हारी,
सबको लागे आस तुम्हारी,
सबको लागी आस तुम्हारी,
सबको लागे आस तुम्हारी।
आशीष दे कर पावन कर दो,
आशीष दे कर पावन कर दो,
आशीष दे कर पावन कर दो,
आशीष दे कर पावन कर दो।
बढ़ाओ नाम की प्यास हमारी, बढ़ाओ नाम की प्यास हमारी, साई नाम सुखदाई,
श्री साई नाम सुखदाई, श्री साई नाम सुखदाई।
हर दम तू है मेरे साथ,
हर दम तू है मेरे साथ,
हर दम तू है मेरे साथ,
हर दम तू है मेरे साथ।
दीन दीन का एक ही नाथ,
दीन दीन का एक ही नाथ,
दीन दीन का एक ही नाथ,
दीन दीन का एक ही नाथ।
साई बाबा की कृपा हो गई,
साई बाबा की कृपा हो गई,
साई बाबा की कृपा हो गई,
साई बाबा की कृपा हो गई।
पावन हो गई काया मेरी, पावन हो गई काया मेरी, साई नाम सुखदाई, साई नाम सुखदाई,
साई नाम सुखदाई।
गोपाल कहे क्या
कमाल तेरी,
गोपाल कहे क्या कमाल तेरी,
गोपाल कहे क्या कमाल तेरी,
गोपाल कहे क्या कमाल तेरी।
पानी में तू जोत जलाई,
पानी में तो जोत जलाई,
पानी में तू दीप जलाए,
पानी में तो दीप जलाई।
नाम न भूले तेरा कोई,
नाम न भूले तेरा कोई,
नाम न भूले तेरा कोई,
नाम न भूले तेरा कोई।
शिरडी वाले बाबा साई, शिरडी वाले बाबा साई,
साई नाम सुखदाई, श्री साई नाम सुखदाई, श्री साई नाम सुखदाई।
साई नाम के दो
இன்னும் அதிகபட்சம் ஒரு மூணு நாலு நிமிஷத்துல சாய் வந்து துவாரகாமாயிலிருந்து இப்போ பல்லக்கில் வந்துருவாங்க.
साई नाम
பொறுமையாக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பல்லக்கு தரிசனம் பார்த்துடலாம்.
नाम के दो अक्षर में
सब सुख शांति समाई,
सब सुख शांति समाई,
हाँ सब सुख शांति समाई,
सब सुख शांति समाई।
श्री साई नाम सुखदाई, श्री साई नाम सुखदाई,
श्री साई नाम सुखदाई। शिरडी वाले पंढरपूर साई बाबा रमावर,
சாய் வரப்போறாங்க, பல்லக்கில் வரப்போறாங்க.
साई बाबा रमावर, श्रुत भक्ती चंद्रभागा, भाव पुंडलिक जागा, पुंडलिक जागा, भाव पुंडलिक जागा. याहो याहो अवघे जन, करू बाबा श्री वंदन, साई श्री वंदन, करू बाबा श्री वंदन. जणू म्हणे बाबा साई, भाव पाव माझे आई, पाव माझे आई, भाव पाव माझे आई. सद्गुरु साईनाथ महाराज की जय.
ஜெய். இன்னும் சரியா ரெண்டு நிமிஷத்துல சாய் வந்து துவாரகாமாயிலிருந்து வெளியே பல்லக்கு மூலமா வருவாங்க. இன்னும் ரெண்டே நிமிஷம்தான். மேல வாத்தியங்கள் முழக்க மக்களோட ஆரவாரங்களுடன் சாய் இப்ப பல்லக்கில் வர போறாங்க.
மூணு மணி நேரமா உட்காந்துருக்காங்க. இந்த ஒரு நிகழ்ச்சி, இந்த ரெண்டு நிமிஷம் சாயோட பல்லக்கு ஊர்வலத்தை பார்க்கறதுக்காக மூணு மணி நேரமா உட்காந்துருக்காங்க தரையிலே. துவாரகாமாயிலிருந்து வெளியே வராங்க பாருங்க. பல்லக்கு வராரு பாரு. பல்லக்கு தெரியுதா? பாக்குறீங்களா? பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்களா? தரிசனம் பார்த்தீங்களா? என்ன வேணுமோ கேளுங்க உங்க சாய் கிட்ட.
சாய் இப்ப சாவடிக்கு போறாரு. நம்ம நிக்கிற இடத்துல இருந்து சாவடி தெரியாது, இப்படியே பாத்துக்கோங்க. சாய் இப்ப சாவடிக்கு போயிட்டாங்க. பல்லக்கு வந்து சாவடிக்கு போயிருச்சு. இப்ப அங்க வைத்து ஒரு சில பூஜைகள்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் திரும்பவும் துவாரகாமாய்க்கு வந்துருவாரு. வார வாரம் இதே மாதிரி நீங்களும் ஆத்மார்த்தமா வியாழக்கிழமை அன்னைக்கு இரவு ஒன்பதே காலுக்கு நடக்கிற இந்த ஆறு பல்லக்கு ஊர்வலத்தை கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சரியா ஒன்பதே காலுக்கு Sai Family சேனலை பாருங்க. அதுல லைவ் நிகழ்ச்சியில கலந்துக்கோங்க. ஆத்மார்த்தமா பல்லக்கு ஊர்வலத்துல சாய் பக்தர்களோட பக்தர்களாக ஷீரடியிலிருந்து நீங்க கலந்துக்கலாம். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம். இதுக்கப்புறம் தெரியாது, ஏன்னா வந்து சாவடி வந்து நான் நிக்கிற இடத்துல இருந்து தெரியாது. அதனால வீடியோ இதோட கட் பண்ணிக்கிறேன். பல்லக்கு எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்க பாபா கிட்ட என்ன கேட்டீங்களோ அது நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட இருங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.
ஓம் बृहस्पति आदियो अरिहाति मद्विभात क्रतु मज्जने भू।